வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. கள்ளக்குறிச்சி உழவர் சந்தையில் இன்று 10/4/2023 திங்கட்கிழமை காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். தக்காளி ஒரு கிலோ 15, உருளைக்கிழங்கு 35, சின்ன வெங்காயம் 40, பெரிய வெங்காயம் 20 25, கத்தரிக்காய் 40 52, வெண்டைக்காய் 40, முருங்கைக்காய் 40, பீர்க்கங்காய் 40, சுரைக்காய் 20, புடலங்காய் 32, பாகற்காய் 40, தேங்காய் 30, முள்ளங்கி 32, பீன்ஸ் 96, அவரைக்காய் 92 112, கேரட் 60, கொத்தவரை 50, பூசணிக்காய் 25, பரங்கிக்காய் 25, முட்டைக்கோஸ் 25, காலிஃப்ளவர் 30, பீட்ரூட் 40, சவ் சவ் 40ங்க. நண்பர்களே, இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி மிளகாய் வகைகள், புதினா, மல்லி எல்லாம் கிடைக்குதுங்க. எங்கள் சேனலில் பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம், கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை கொஞ்சம் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களே, நம்ம உழவர் சந்தையில் விவசாயிகள் நேரடியாக காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. தினசரி எங்கள் சேனலை பார்த்து காய்கறி விலையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.